இப்போ சபா பர்வம் அப்படிங்கிற ரெண்டாவது பருவம். ரெண்டாவது அநேக விஷயங்கள் அடங்கிய சபா பருவம். பாண்டவர்களுடைய சபா நிர்மாணமும் கிங்கரர்கள் என்று சொல்லப்பட்ட யக்ஷர்களையும் ராட்சசர்களையும் மயன் கண்டதும், தேவர்களை அறிந்த நாரதர் திக்பாலகர்களுடைய சபைகளை பற்றி சொன்னதும், ராஜசூய யாகத்தின் ஆரம்பமும் ஜராசந்த வதமும் ஜராசந்தனுடைய துர்க்கமாகிய கிரிவிரஜம் என்னும் இடத்தில் சிறையில் வைக்க வைக்கப்பட்டிருந்த ராஜாக்களை கிருஷ்ண பகவான் விடுவித்ததும் பாண்டவர்களுடைய திக்விஜயமும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றன. ராஜசூயம் என்னும் மகா யாகத்திற்கு அரசர்கள் காணிக்கைகளோடு வருதலும், அப்படியே மரியாதையை பற்றின சண்டையில் சிசுபால வதமும், யஜ்ஞத்தில் உள்ள அந்த செல்வத்தைக் கண்டு துக்கமும் கோபமும் கொண்ட துரியோதனனை சபையில் பீமசேனன் பரிகசித்ததும், அதனால் அவனுக்கு கோபமுண்டானதும், அதனால் சூதாடும்படி செய்வித்ததும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பீமன் தான் துரியோதனனை பார்த்து சிரிச்சது, திரௌபதி இல்ல. யார் ஏத்தான் கொப்பன் ஏத்தான் சொல்லிக்கிட்டு பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு, திரௌபதி துரியோதனை பார்த்து சிரிச்சா அதனால தான் துரியோதனை அப்படின்னு கதை கட்டுவாங்க. நொண்டி குதிரைக்கு சரக்கு சாக்கு, அயோக்கிய பயலுக்கு இப்படி எல்லாம் சாக்கு தேவையா என்ன? அவன் அயோக்கியன், அவ்வளவுதான் உண்மை. அவனுக்கு அயோக்கியத்தனத்துக்கு வேற காரணம் ஒன்றும் தேவையில்லை. அதுக்கு காரணம் கண்டுபிடிக்கிறதே தப்பு. அந்த ஆட்டத்தில் தர்மபுத்திரரை சூதில் தேர்ந்த சகுனி வென்றதும், அந்த சூதாட்டம் என்னும் கடலில் மூழ்கி பெரும் துயரமடைந்த மருமகளாகிய திரௌபதியை மகா புத்திமானாகிய திருதராஷ்டிரன் கப்பல் போலிருந்து அந்த சமுத்திரத்தினின்றும் கரையேற்றினதும், அவர்கள் கரையேறினது தெரிந்து ராஜாவாகிய துரியோதனன் திரும்பவும் பாண்டவர்களை சூதாட்டத்திற்கு அழைத்ததும், பிறகு அவன் அவர்களை ஜெயித்து வனவாசத்துக்கு அனுப்பினதுமாகிய இவையெல்லாம் சபா பருவமாக மகாத்மாவாகிய வியாசரால் சொல்லப்பட்டன. அத்தியாய கணக்கு எழுபத்தி எட்டு. பிராமண சிரேஷ்டர்களே, இந்த பருவத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று பதினோரு ஸ்லோகங்கள் உள்ளன. இப்படியாக சபா பருவம் விஷயங்கள்.